Friends, welcome to JC Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது படிக்கட்டு வீட்டிற்குள் வந்தால் அது என்ன அளவில் போடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் கான்ட்ராக்டில் வந்து படிக்கட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் அது என்ன அளவு சார் போடுவீங்கன்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த சைடு அதாவது ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் வித்தியாசப்படுது, அந்தந்த மாதிரி பார்க்குறாங்க. ஒரு சில இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா படிக்கட்டுக்கு தனியாக ஒரு சதுரம் கணக்கு பண்ணுறாங்க. இப்போ ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறாங்க அப்படின்னா படிக்கட்டுக்கு ஒரு சதுரத்துக்கு அமௌண்ட் கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்தாலும் சரி வெளியே வந்தாலும் சரி அப்படி வாங்குறாங்க. இந்த எங்களுடைய விருதுநகரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் அதுக்கு வந்து தனி அளவு போட மாட்டோம். வெளியே வந்துச்சுன்னா தனி அளவு போடுவோம். ஏன் அப்படின்னா மேலே வந்து படிக்கட்டுக்கு மேலே ஓப்பன் வந்துடும். அதனால் வந்து மேலே போடுற காங்கிரீட்டை கீழே போட்டுரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் மேலே ஹெட்ரூம் போடும்போது அது தனி அளவு தான் வரும். கைப்பிடிச்சவருக்கு மேலே நம்ம வந்து ஹெட்ரூம் போடுறதுனால அது தனி அளவாக தான் கணக்கிடப்படும். படிக்கட்டு வீட்டுக்குள்ளே வந்துச்சுனோம்னா எங்கள் சைடு விருதுநகர் இந்த ஏரியா பக்கம் தனி அளவு போட மாட்டோம், வெளியே வந்தால் தனி அளவு போடுவோம். அது ஏன் அப்படி போட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்க கேட்டதுலேயே ஒரு சில நியாயங்கள் இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வந்து உள்ளே போடுறோம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கு வந்து எஸ்எஸ்ஸில் வந்து ஹேண்ட்ரீல் கேட்குறாங்க, கைப்பிடி எஸ்எஸ்ஸில் கேட்குறாங்க. கல் வந்து கிரானைட்டில் ஓட்டணும்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி நம்ம பண்ணுறது? காங்கிரீட்டு நம்ம போட்டு கொடுத்துட்றோம், மேலே போடுற காங்கிரீட்டை கீழே போட்டுறோம், பிரச்சனை இல்லை. படி கட்டுறோம், அது எக்ஸ்ட்ரா ஒர்க்கு. அதுக்கடுத்தாப்புல ஹேண்ட்ரியல் கைப்பிடி வேணும்னு சொல்கிறாங்க, எஸ்எஸ்ஸில் வேணுன்றாங்க, அது நம்ம பண்ண முடியாது. அடுத்து கிரானைட் ஓட்டுங்கன்றாங்க, படிக்கு கிரானைட் போடுங்கன்றாங்க, அதுவும் போட முடியாது. அப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். படிக்கட்டு வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா கைப்பிடியோ கிரானைட்டோ வராது, கட்டி பூசி விட்டுடலாம், பிளாஸ்டிக் பண்ணி விட்டுடலாம். இது எக்ஸஸாக தான் வரும். வெளியே வந்தால் தனி கணக்கு இந்த பக்கம் போடுறோம். ஒரு சில மாவட்டங்களில் வந்து உள்ளே வந்தாலும் வெளியே வந்தாலும் அதுக்கு தனியாக ஒரு சதுரம் கணக்கு பண்ணுறாங்க, ஒரு சிலர் அரை சதுரம் கணக்கு பண்ணுறாங்க. அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. டோட்டல் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் இதுதான். விருதுநகர் சைடு இப்படித்தான். லேபர் கான்ட்ராக்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உள்ளே வந்துச்சுன்னா இதே மாதிரி தான் இருக்கும், அளவுகள் எல்லாம் இதே மாதிரி தான். வெளியே வந்தால் நமக்கு வந்து சதுரடி கணக்கிடப்படும். ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. எங்கள் ஊர் சைடு நடக்கிறத சொல்லிட்டேன். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து இதுதான் எல்லா இடத்துலையும் இதுதான் சொல்லி சொல்ல முடியாது.
கான்ட்ராக்டு பார்த்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்டே பாருங்கள். இப்போ நம்ம ஊரில் வந்து அப்ராச்சாக ஒரு 450 500 ரூவா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு சில இடத்துல என்ன செய்கிறாங்க, 300 ரூவா வாங்குறாங்க. 300 ரூவா வாங்கிட்டு மற்ற செலவுகள் எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டுறாங்க. தோண்டுவது தனி, மண்ணள்ளி போடுவது தனி, காங்கிரீட்டு போடுறது தனி, அப்படி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வரும்போது இந்த 300 ப்ளஸ் 150 450 ரூபா 500 ரூவா வந்துடும். அதாவது மொத்தமாக வாங்குறத பிரித்து பிரித்து வாங்குறாங்க. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டு மாதிரி போடுறாங்க. கட்டுறதுக்கு ஒரு ரேட்டு, பூசுறதுக்கு ஒரு ரேட்டு, லாப்ட்டு காங்கிரீட்டுக்கு ஒரு ரேட்டு, லாப்ட்டு பூசுறதுக்கு ஒரு ரேட்டு, தட்டோடு பதிக்கிறதுக்கு ஒரு ரேட்டு, சுருக்கி அடிக்கிறதுக்கு ஒரு ரேட்டு, சாரம் போடுறதுக்கு ஒரு ரேட்டு, தளம் போடுறதுக்கு ஒரு ரேட்டு, இப்படி தனித்தனியாக பிரிச்சிடுறாங்க. தனித்தனியாக பிரித்து வேலை பார்க்குறாங்க. அதனால் எங்கள் ஊர் சைடு நடக்கிறத தான் நான் வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை உங்கள் ஊர் சைடு வேறு மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து இதையும் அதையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ.